இந்த 3 வருஷம் ஆட்சி எப்படி இருக்கு? நீங்க ஒரு தமிழ்நாட்டு பிரஜையா உங்களுடைய பார்வை என்ன?
கரெக்டு தான். இப்போ வந்து அவங்க அப்பா பண்ண விஷயத்தில் முதல் கொண்டு பார்க்கும்போது இவர் வந்து இப்போ படிப்படியாக பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த பஸ்ஸில் போகிறவங்க ஏழை மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் வேலை செஞ்சு 70,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட அந்த ஓசி பஸ்ஸில் தான் போகிறாங்க.
அதிகம் இருக்கிறது கூலி தொழிலாளிகள், ஏழை மக்கள் தானே போறாங்க.
ஓகே, அது ஆண்களுக்கு கொடுத்துட்டு போங்களேன்.
1000 ரூபாய் வந்தாங்குது. நம்ம எடுக்கிறோம். அதான் வேறு என்ன உதவி செய்கிறாங்க எங்களுக்கு?
ரொம்ப எதிர்பார்த்தேன் சார், இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அவர்.
டாஸ்மாக் இல்லைன்னா என்னால் வந்து கவர்மெண்ட்டே ரன் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. இதே கவர்மெண்ட்டு தான் ஏடிஎம்கே பீரியடில் வந்து டாஸ்மாக்கை குறை சொன்னவங்க. அன்னைக்கு இருந்ததை விடவே 10 ரூபா கூடுதலாக தானே வாங்குறாங்க.
கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா?
இல்லை, 90% நிறைவேற்றுதான்னு சொல்ல முடியாது.
மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து கவர் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரையிலும் அதிருப்தியான ஒரு நிலை தான்.
எல்லாமே நிறைவேற்றினாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலது இருக்குது நிறைவேற்றது.
ம். ஓகே.
புள்ளெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, அவன் எதுவும் செய்யறதில்ல. இவங்களே பரவாயில்ல, புள்ள பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும்.
ம். ஓகே. உள்ள செய்யறதை விட அரசாங்கம் செய்யுதுன்றீங்க. ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ மே மாதம் 7ஆம் தேதி, அதாவது 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்றது இன்னைக்கு தான். முதல்வர் mk stalin முதலமைச்சராக பதவியேற்றது இன்னைக்கு தான். ஸோ திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் நிறைவடையுது. இந்த 3 ஆண்டுகள் அரசினுடைய நடவடிக்கைகள் பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம், கேட்கலாம். ஆனால் இப்போது முதல்வர் stalin அவர் வந்து பொறுப்பேற்று 3 வருஷம் கிட்ட முடிஞ்சிடுச்சு. ஆக்சுவலி இப்போ 4வது வருஷத்துல அடியெடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த 3 வருஷம் ஆட்சி எப்படி இருக்கு? நீங்க ஒரு தமிழ்நாட்டு பிரஜையா உங்களுடைய பார்வை என்ன?
கரெக்டு தான். இப்போ வந்து அவங்க அப்பா பண்ண விஷயத்தில் முதல் கொண்டு பார்க்கும்போது இவர் வந்து இப்போ படிப்படியாக பண்ணிட்டு இருக்காங்க. மேபி இப்போ நம்மளுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இலவச பஸ்ஸு அறிவிச்சிருக்காரு.
ம்.
அதில் எங்களுக்கு கொஞ்சம் சவாரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
எல்லாருமே அந்த ஃப்ரீ பஸ்ஸை நோக்கியே வெயிட் பண்ணுறதுனால எங்களுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் சவாரிங்கெலாம் வெயிட் பண்ணி பார்க்குறோம்.
ம்.
அது ஒரு வருத்தம் தான். ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா மீட்ரு கட்டணத்தை உயர்த்த சொல்லி கேட்டிருக்கோம்.
ம்.
அதுவும் செவி சாய்க்காமல் இருக்காங்க. அது கூடிய சீக்கிரத்தில் நடைபெற்றால் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ஓகே.
ஏன்னா நாங்கள் இது வெயில் மழை எல்லாமே பார்த்துட்டு தான் உழைச்சிட்ருக்கோம். மீட்ரு கட்டணம் கொஞ்சம் உயர்த்திருந்தாங்கன்னா எதுவுமே இந்த ஆப்பை நோக்கி போக தேவையில்ல, கஸ்டமரும் ஆஸ் யூஸ்வல் வருவாங்க.
ம். ம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவரோட ஆட்சியோட திருப்தின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ இந்த மகளிர் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க.
ம்.
எல்லாருக்கும் கொடுத்தா சந்தோஷம். ஆனால் குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும்தான் போயிருக்கு, மீதி ஆளுக்கெல்லாம் போகல.
ம்.
இன்க்ளூடிங் எங்கள் வீட்டுக்கே வரல.
ம்.
சரி, இருந்தாலும் கிடைக்கிறவங்களுக்கு வரையும் சந்தோஷம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாராட்டக்கூடிய விஷயந்தான்.
ம். ம்.
இப்போது மே தினம் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா உழைப்பாளர்களுக்கு வந்து இந்த அமைப்பு சாரா தொழிலாளருக்கு வந்து 1200 ரூபான்ட்டு அறிவிச்சிருக்காரு. மகிழ்ச்சிகரமான விஷயம்.
ஓகே.
பரவாயில்ல, இந்த ஆட்சி வந்து நீடிக்கிறது நல்லா தான் இருக்குது.
ஓகே. ம்.
பெருசாக வந்து இவங்க எதையும் செய்யலை.
ம்.
சொன்னாங்க, சொன்னதை சிலர் செய்கிறேன்றாங்க. இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த விஷயங்கள் இருக்குது இல்லையா?
ம்.
தாலிக்கு தங்கம், அதோட கெப்பாசிட்டி எவ்வளோ, அதை டவுன் பண்ணிட்டாங்க.
ம்.
டவுன் பண்ணிவிட்டு பஸ்ஸை இலவசமாக கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அதோட பட்ஜெட் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
ஓகே.
அந்த மாதிரி சில விஷயங்கள் போன்ற தடவை இருந்ததெல்லாம் ஒதுக்கி ஓரம் கட்டிட்டாங்க.
ம்.
நான் பஸ்ஸை ஃப்ரீயாக விடுறேங்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. அந்த பஸ்ஸில் போகிறவங்க ஏழை மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கத்தில் வேலை செஞ்சு 70,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட அந்த ஓசி பஸ்ஸில் தான் போகிறாங்க இல்லையா?
ம். ம்.
இதனால் பொதுமக்களுக்கு என்ன பிரயாணம் கிடைக்குது?
அதிகம் இருக்கிறது கூலி தொழிலாளிகள், ஏழை மக்கள் தானே போறாங்க.
ஓகே, அது ஆண்களுக்கும் கொடுத்துட்டு போங்களேன்.
ம்.
ஆண்களில் கூலி தொழிலாளி இல்லையா?
ம்.
ஆண்களில் எல்லாம் நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்க தாங்கண்ணா.
ம்.
பார்க்க போனோம்னா சொல்கிறேன், இந்த கருத்து சொல்கிறேன்னு எனக்கு தயவு செய்து யாரும் உதைக்க வராதிங்க.
ம்.
ஆண்களுடைய மெஜாரிட்டி காசு தான் டாஸ்மாக்கு போய் சேருது. நீங்கள் சொல்கிறீங்களா ஆண்கள், இந்த ஆண்கள் கூலி தொழிலாளர் இருக்காங்களே, அவங்களுடைய சம்பாதனை கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட பகுதி டாஸ்மாக்கில் போய் சேருது. ஏன் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க வேண்டியதானே?
ம்.
டிக்கெட் வந்து மகளிருக்கு ஃப்ரீன்னு சொன்னாங்க, கொடுத்துட்டாங்க.
ம்.
அது நல்ல விஷயம், எல்லாம் வரவேற்கத்தக்கது. மகளிர் கொடுத்தாங்க. அந்த மகளிர் கொடுத்தது வந்து ட்ராவல் பண்ணும்போது அந்த டிரைவர்கிட்டையும் கண்டக்டர்கிட்டையும் அந்த மகளிருக்கு உண்டான மரியாதை கம்மியாயிடுச்சு. நல்ல திட்டம் தான், அது ஒரு ட்ராபேக் இருக்குது. சொல்லும்போது நான் உரியவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணி அவங்க வரல, நான் எல்லாருக்குமே கொடுப்பேன்றது தான் அவங்க உள்ளே வந்தாங்க.
ம். ம்.
ஸோ அதில் வந்து 100% பார்த்தீங்கன்னா 30% கொடுத்துருக்காங்க, 70% அவங்க கொடுக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து நிறைய ஸ்கீம் இருக்குது, கொண்டு வராங்க. ஆனால் அது வந்து மக்களுக்கு வந்து எளிய முறையில் சேரல.
ம்.
இப்போ இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியல, இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரியல, ஈஸியாக தெரிய மாட்டேது ஒன்று.
ம்.
அதே போல் வந்து இந்த எம்என்சி கம்பெனிக்கெலாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அலோகேஷன் இருக்குது. அப்ரண்டிஸ்னால் வந்து நாங்கள் இங்கே உங்களை வந்து வரவேற்க உள்ளே அலோவ் பண்ணுறோம் அப்படின்னா எங்கள் மக்களுக்கு நீங்கள் ஜாப் கொடுக்கணுன்ற சில அலோகேஷன் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அது வந்து இப்போ வந்து அது வெளியே தெரிய மாட்டேது.
1000 ரூபாய் வந்துதாங்குது.
ஆ.
நம்ம எடுக்கிறோம். அதான் வேறு என்ன உதவி செய்கிறாங்க எங்களுக்கு?
ம்.
அது ஒன்று தான் அது வருது.
பிரச்சனை எல்லாம் இருக்குதா?
விலைவாசி தானே இப்போ உயர்வாக இருக்குது. அரிசியும் வாங்கி சாப்பிட முடியல, ஒரு எண்ணெயும் வாங்கி சாப்பிட முடியல.
ம்.
பூரா விலைவாசி அதிகமாக தான் இருக்குது. கண்டி கம்மியாகலையே.
ரொம்ப எதிர்பார்த்தேன் சார்.
ம்.
பட் ஆனால் not bad, நல்லா இருக்குது. பட் ஆனால் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலான்ற ஒரு ஒப்பீனியன் தான் சார். என்னோட ஏஜ் இதுக்காக நான் சொல்கிறேன்.
ஓகே.
இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அவர். இன்னும் நல்லா பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம்.
ம். ம்.
இன்னும் சான்ஸ் இருக்குது, 2 வருஷம் இருக்குது, இன்னும் நல்லா நிறைய பண்ணணும்.
நல்லா தான் நடக்குது.
ஓகே.
ஆமாம், பெண்களுக்கு இலவச பேருந்தெல்லாம் இது பண்ண பிரயோஜனமாக தான் இருக்குது எல்லாம்.
ம்.
இது மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, பரவாயில்ல.
ம். எப்படி இருந்தது?
3 வருஷம் ஆட்சி வந்தது சந்தோஷம்தான்.
ம்.
ஆனால் எங்களுக்கு வந்து சிறப்பான செய்தி தான்.
ம்.
இதுக்கு மேல்பட்டு நல்லது வந்தாலும் பார்த்துக்கணும், கெட்டது வந்தாலும் பார்த்துக்கணும்.
ம்.
கொடுக்கும்போது சந்தோஷமாக வாங்கிக்கிறோம்ல, கொடுக்குற அன்னைக்கு வருத்தப்படக்கூடாது.
ம். ம்.
எது இருந்தாலும் ஓகே தான்.
நிறைய சொத்து வரி ஏறி இருக்குது, பால் விலை ஏறி இருக்குது, மின் கட்டண உயர்வு, நிறைய வந்து மக்களுக்கு வந்து பேர்டன் தான் நிறைய வருது.
ம்.
இவங்க சொல்கிற ரீசன் என்னன்னா கஜானா காலி ஆயிடுச்சு அப்படின்னு. கஜானா காலி ஆகுதுன்னா அப்போ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப ஏற்கனவே வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கட்சி தான், ஏற்கனவே ரூலிங் பார்ட்டியாக இருந்தவங்க ஒருத்தவங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து கஜானா காலி ஆகுதுன்னா ஒரு யாராவது ஒரு நாலாம் தர குடிமகன் சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது.
ம்.
இவங்க இப்போ கஜானா காலியாக இருக்குன்னா இவங்களால வந்து அதை ஹேண்டில் பண்ணுற எபிலிட்டி இல்லை அப்படின்னா இவங்க ஆட்சிக்கே வந்துருக்கக்கூடாது.
ம்.
இது உண்மையாக பொய்யா என்னன்னு தெரியல. லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸ், கோவிஷீல்டால் ஆபத்து இருக்குதுன்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. அன்னைக்கு இது மாதிரி ஊசி இன்ஜெக்ஷன் யார் யாரெல்லாம் போடலையோ அவங்கவுங்களுக்குலாம் வேலை கிடையாது. வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரி இவருக்கு, இவங்க ஆட்சியிலே சொல்கிறேன் நான், வெளியில் அது கூட சொல்ல, இவங்க ஆட்சியில் தான் கொரோனா நிறைய இன்ஜெக்ஷன்லாம் வந்தது.
ம்.
வீட்டில் ஹவுஸ், அதாவது வீட்டு வேலை செய்கிறாங்களே அவங்க கூட இன்ஜெக்ஷன் போட்டால் தான் வேலை செய்ய முடியுன்ற நிலமை வந்தது. கோவிஷீல்டு தான் போய் போட்டு போனாங்க. அப்போல்லாம் தடுக்க முடியலையா? அப்போல்லாம் நீங்கள் சொன்னீங்களே கோவேக்சின், அதை நிறைய அனுப்ப முடியலையா?
ம்.
இல்லை அப்போல்லாம் அந்த கோவேக்சினை நீங்களே செய்ய முடியலையா? இன்றைக்கு வந்து சும்மா இல்லாமல் அது ஏதோ போட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. இப்போ வந்து கோவிஷீல்டு போட்டவங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வரும், இது வரும், அது வரும்னு இன்னும் ஒரு 10 வருஷம் வாழறவனை ஏன் பயமுறுத்தி வைக்கிறீங்க?
நினைக்கிறீங்க?
இன்னும் பண்ண வேண்டியது இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது சார்.
ம்.
கவர்மெண்ட்டு என்ன செய்யுதோ நமக்கு தெரியாது, புரியுதுங்களா?
ம்.
கவர்மெண்ட்டுக்கு அந்த அளவுக்கு வருமானம் வந்தால் பண்ண போகிறாங்க, வருமானம் வரலன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
எல்லா ஆட்சியும் தான் சொல்கிறேன், பொதுவில் சொல்கிறேன் நான்.
ம்.
இந்த ஆட்சி அந்த ஆட்சி எந்த ஆட்சியும் நான் பொறுப்புத்து நான் சொல்லலை.
ம்.
எல்லா ஆட்சியிலையும் பணம் இருந்தால் அவங்க கொடுக்க போகிறாங்க, பணம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒரு 8 மார்க் வச்சுக்கணும்.
இது பயங்கர எஃபிஷியண்ட்டான கவர்மெண்ட்டா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே கிடையாது தான்.
ம்.
ஸோ நிறைய அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
அண்ட் மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை வந்து நிறையா வந்து பூர்த்தி செய்யலைன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து பெண்களுக்கு வந்து இலவச கட்டணமின்றி பேருந்து வசதியாகட்டும், ஸோ அதுவுமே வந்து லைக் ஒழுங்காக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது ஒரு காலப்போக்கில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வந்துச்சு.
ம்.
அது ஒன்று. அண்ட் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் வந்து கரெக்டான ரிசல்ட் வந்து கரெக்டான டைமிங்க்கு வர்றது கிடையாது.
ம்.
அண்ட் இழுக்கடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க இழுக்கடிக்கிறதுனால ஒரு ஒரு தலைமுறையோட வாய்ப்புகள் வந்து வருஷம் வருஷம் தள்ளிக்கிட்டே போகுது.
ம்.
இப்போ ஒரு 24 வயசு 25 வயசில் ஒருத்தன் எக்ஸாம் எழுதுறான் அப்படின்னா அவன் வந்து ஒரு வருஷம் கழித்து ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணி 22 வருஷம், கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகிடுது.
ம். ம்.
ஸோ ரிசல்ட் வெயிட் பண்ணும்போது ஸோ அந்த வருஷத்தில் அவன் என்ன பண்ணுறானே தெரியாது.
ம்.
ஸோ அவன் வந்து என்ன அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும்னு தெரியாது. ஸோ உடனே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணணும். அண்டு
ஆக்சுவலி ரீசென்ட்லி டிஎன்பிஎஸ்சியில் கூட பணி நியமனங்கள் இன்னும் பண்ண வேண்டியிருக்கு.
ஆமா, ஆமா, நிறையாவே இஷ்யூ போயிட்டு இருக்கு.
அது ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கையும் கூட.
இப்போ இருக்கிற ஆட்சி அவங்க ஃபஸ்ட்டு ஆழ்ந்தவங்க வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ பின்னாடி கிடையாது. நம்மளும் ஏகப்பட்ட கடனில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நீ உங்கள் தலையிலையும் என் தலையிலலாம் கூட கடன் இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க உடனே வந்து நிறைவு பண்ணுறது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். பழக்க விடணும். நெக்ஸ்ட்டு தேர்தல் போய் இன்னும் கொஞ்சம் ஒரு அடுத்த 5 வருஷத்தில் நல்லது நடக்கும்ன்ற எதிர்பார்ப்போட அவர் ஆட்சி நம்ம எதிர்பார்க்கலாம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் நல்லா கரெக்டான பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரீ கொடுக்கலாம். ஃப்ரீ கொடுக்குறது அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு சைடு வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு அதே வந்து இப்போ 1000 ரூபா ஒருத்தவங்களுக்கு தராங்க. அதே வீட்டில் வந்து இப்போ வந்து 3000 ரூபா பில்லு வர்றது, 6000 ரூபா பில்லு வருதுன்னா 1000 ரூபா கொடுத்துட்டு 3000 ரூபா எக்ஸஸாக வாங்குறது எப்படி? அது ஒரு நியாயமே கிடையாது இல்லையா?
மற்ற வகையில
வந்து இப்போ வந்து பஸ்ஸே வந்து வந்து அடமானத்தில் இருக்குன்றாங்க.
ஓகே.
ஃப்ரீ எந்த இடம் தரணும், எங்கே வந்து இது வந்து ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு டேக்ஸ் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் நல்லா தெரிஞ்சவங்க கொஞ்சம் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஏற்கனவே இருந்தார் அவர், தியாகராஜன் அவரெல்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களாம் ஃப்ரீயாக செயல்பட முடியல. இது வந்து ஒரு சைடு ஃப்ரீ கொடுத்துட்டு இன்னொரு சைடு பேர்டன் ஏற்றுறத விட இது ஃப்ரீங்கிறது எந்த மோட்டிவ் நம்ம பார்க்கணும். அவங்க எலெக்ஷனுக்காக ஃப்ரீ கொடுக்குறாங்க. அதே போல் ஒவ்வொரு விஷயமும் இவங்களுடைய ஃப்ரீ ஸ்கீமில் வந்து மோட்டிவ் ஒன்று இருக்குங்க. ஃப்ரீ ஸ்கீம்னால வந்து ஜனங்களுடைய வாழ்வாதாரம் முன்னுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறீங்கன்னா டோட்டல் ரிசல்ட் வந்து ஃபெயிலர் தான்.
பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. ஏதோ ஒரு இல்லாததுக்கு இருக்குது. எதனா போனால் நம்ம வயசாகி போச்சு, நம்ம எங்கே போகிறோம், ஆஸ்பத்திரி போகிறோம், இது செய்கிறாரு. அதான் வேறு எதுவும் கிடையாது. நாங்கள் வயசானா எங்கே போகிறது ராஜா? பஸ்ஸில் போக கூட முடிய மாட்டேங்குது இப்போலாம், உடம்பு வெயில். ஏதோ ஒன்று நல்லது செய்கிறாரு, அது போதும்.
அதாவது இப்போ இந்த விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது இப்போ குடும்பத்தை நடத்துறதுல ரொம்ப பிரச்சனை, கஷ்டமா இருக்கும்ல.
கஷ்டமா
அது என்னென்ன கஷ்டம் இருக்கு இப்போ இதுல?
அதுதான் ஒரு பஸ்ஸுக்கு போக முடியல, ஒரு நல்லது கெட்டது வாங்க முடியல. இதை வச்சு என்ன பண்ண முடியும்? எங்கள் வீட்டுக்காருக்கு 1500 வருது, 2500 200 வருது. வாடகை 3000 கட்டிட்டு அதில் ஏதோ இருக்கிற வரலாம் 6000 வாங்குறா, அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் ரெண்டு பேரும். புள்ளெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான், அவன் எதுவும் செய்யறதில்ல. இவங்களே பரவாயில்ல புள்ள பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும்.
ஓகே, உள்ள செய்யறதை விட அரசாங்கம் செய்யுதுன்றீங்க.
கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்பா இப்போ நீ கூட ஒரு காப்பி வாங்கி கொடுக்குறேன்னா ஒன்று தான் நினைக்கிறேன் நான். என் புள்ள வாங்கி கொடுக்கலாம், அவனை நினைக்கக்கூடாது. பெற்று வளர்த்துட்டேன், அவன் எனக்கு செய்ய மாட்டேங்கிறான். செய்யாட்டா பரவாயில்ல. என்ன இவங்க யாரும் புண்ணியம் பார்த்தா ஒரு தண்ணி கொடுக்குறாங்களா, அதை நினச்சிட்டு போக வேண்டியது. இவங்க தான் நல்லவங்க, அவங்க நல்லவங்க கிடையாது.
கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறாங்கன்னு பாக்குறீங்களா?
இல்லை, 90% நிறைவேற்றுறான்னு சொல்ல முடியாது. ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி அதில் ஃபுல்லாலாம் வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
கொஞ்சம் கம்மி தான். நம்ம அடுத்து அடுத்து போகும்போது தான் தெரியும். சில விஷயங்கள்லாம் வந்து அடிக்கல் மட்டுமே நாட்டிட்டு செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்னு சொல்கிறது வந்து மக்களுடைய கண் பார்வைக்கு வேணால் நல்லாயிருக்கும். ஆனால் செயல்முறையில் ஒன்றும் வரல. எல்லாமே செயல்படுத்தினா தான் நல்லது நடக்கும். நம்மளும் அடுத்த பிரஜையை வந்து நல்ல தலைவனாக தேர்ந்தெடுக்கிறதுல முன்னுரிமை எடுத்துக்கலாம். இது என்னுடைய கருத்து, என்னுடைய கருத்து அவங்கவுங்களுடைய மனசை பொறுத்து.
எல்லாமே நிறைவேற்றினாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலது இருக்குது நிறைவேற்றது.
ஓகே.
சென்ற தடவை உள்ள ஆட்சியாளர் இதே காரியத்தை செஞ்சாங்க. ஆனால் டெவலப் பண்ணாங்களா என்ன தெரியாது. மதுக்கடைகள் வச்சுருந்தாங்க. வச்சிருக்கும் போது இப்போ உள்ள ஆட்சியாளர்கள் அது குறை குறையாக சொன்னாங்க. ஆனால் அவங்கள விட இவங்க ரொம்ப சூப்பராக டெவலப் பண்ணுறாங்க. ஒழிக்கலை, டெவலப் பண்ணுறாங்க.
கரண்ட் பில்லு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 100 யூனிட் ஃப்ரீ சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் செக்டார் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபா 50 காசு அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் 200 யூனிட் 200 தாண்டினா ஒரு செக்டார் அப்படின்னு டிவைட் பண்ணி வச்சிருந்தாங்க இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தில். இப்போ இவங்க வந்ததுக்கு எப்போனாங்கன்னா 100 யூனிட் ஃப்ரீ தான் எல்லாம் சொல்ல. ஆனால் 100 யூனிட்டுக்கு அப்புறம் வர தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. 3.50லேருந்து ஸ்டாண்டர்டாக 4-5 அப்படி போயிடுறாங்க. ஸோ நார்மலாக வந்து நம்ம வந்து 100 யூனிட்டுக்கு அப்புறமா ஒரு 1000 ரூபா கட்டுறோம்னா இப்போ வந்து 2000 ரூபா கட்டுற மாதிரி இருக்குது.
டாஸ்மாக் இல்லைன்னா என்னால் வந்து கவர்மெண்ட்டே ரன் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. இதே கவர்மெண்ட்டு தான் ஏடிஎம்கே பீரியடில் வந்து டாஸ்மாக்கை குறை சொன்னவங்க. இன்னைக்கு டாஸ்மாக்னால வந்து எல்லாம் வந்து சரி நல்லா ஆயிட்டாங்களா என்ன? அன்னைக்கு இருந்ததை விடவே 10 ரூபா கூடுதலாக தானே வாங்குறாங்க.
மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து கவர் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்தவரையிலும் அதிருப்தியான ஒரு நிலை தான்.
போன தடவை இந்த வளர்ச்சி திட்டத்தை அவங்க செஞ்சாங்க. நாங்கள் அவங்க செஞ்சிருந்தாலும் சரி, இவங்க அதை ஓப்பன் பண்ணியிருந்தாலும் சரி, இது இந்த அளவுக்கு ஒரு 40 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. சிட்டிக்குள்ளே நாலாக பிரிச்சிடுங்க. தாம்பரத்துலேருந்து வரவங்களுக்கு கிளாம்பாக்கத்தை விடுங்க. தாம்பரம், வண்டலூர் அங்கே பக்கத்தில் இருக்கிற கிளாம்பாக்கத்தை விடுங்க. இந்த சைடு சிட்டியில் இருக்கிறவங்க கிட்டலாம் அண்ணா நகர் கோயம்பேடை விடுங்க. அந்த மாதிரி ஒரு 4 பகுதியில் ஓப்பன் பண்ணுங்களேன். இங்கேருந்து மீஞ்சூரில் ஒருத்தன் இருக்கான்னா அவன் இங்கேருந்து கிளாம்பாக்கம் போகிறது ஊருக்கு போகிற மாதிரி போவான் இல்லையா? அதுக்கப்புறம் அவன் போகணும். சப்போஸ் பஸ் போயிடுச்சுன்னா அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அங்கே எங்கே தங்குவான் இல்லையா?
ஓகே.
சிட்டிக்குள்ளே இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் பஸ் வசதி இருந்தால் பரவாயில்ல. இது எங்கள் ஆட்டோ வசதிக்காக நான் சொல்லலை, இருந்தால் பரவாயில்ல. அதை விட்டுட்டு 40 கிலோமீட்டர் அந்த பக்கம்னா சாதாரணமாக நாங்களே போக முடியல. இன்றைக்கி பெரும்பாலும் பஸ்ஸெல்லாம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ட்ரெயினுக்கு தான் போகிறாங்க. ஏன்னா ட்ரெயின் இங்கே சிட்டிக்குள்ளேயே இருக்குது, போயினா ஏறினா போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு போகிறாங்க.
வெள்ளம் வந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு அந்த வடிகால் திட்டம், ஐ மீன் அந்த ட்ரைனேஜ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அண்ட் மேயர் அதை பற்றி பேசியிருந்தாங்க கடைசியாக. ஸோ அதை பற்றி பேசினதில் வந்து மேயர் வந்து கரெக்டாக தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான வேலைகள் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் ஈஸியாகவும் ட்ரைன் பண்ண முடிஞ்சுது எல்லா தண்ணியையும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த வெள்ளத்தை வந்து தப்பிச்சுக்கிச்சு. ஸோ சென்னை
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்கு இப்போ?
எடுத்து நடந்த விஷயத்த சொல்கிறேன். என்னென்னா, ஓரமாக இது போல் ஓரமாக பைக் பார்க் பண்ணிட்டு நம்ம உட்காந்து நிற்கிறோம். ஒயிட் லைன் போட்டுருவாங்க. அந்த ஒயிட் லைன் கூட வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நான் ஜூஸ் குடிக்கிறதுக்காக 2 நிமிஷம் நிற்கிறேன், 2 நிமிஷம் நிற்கிறேன். அந்த டைமில் ஒரு காவல் அதிகாரி வராரு. இப்போ ஏன்ப்பா யாருக்கு வண்டின்னு கேட்குறேன். ஒரு 10 வண்டி நிற்கிது அந்த இடத்துல. ஐயா என்னோட வண்டி தான், 2 நிமிஷத்தில் நான் வண்டி எடுத்துடுறேன். அவர் சொன்ன பதில் என்ன, அந்த 2 நிமிஷம் உனக்கு ஒருத்தன் கொலை பண்ணிட்டு போயிட்டானா கம்முன்னு இருப்பியா? பதில் எப்படி இருக்குன்னா, அவங்களுடைய பதில் வந்து நம்ம வந்து இறங்கி பேசினாலும் அவங்க பதில் தாக்கமாக தான் வருது.
இந்த 3 வருஷ ஆட்சிக்கு ஒரு மதிப்பெண்ணாக 10 அவுட் ஆஃப் அப்படின்னு கொடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
I'll give 6.
10க்கு 4 மார்க் கொடுக்கலாங்க.
8 மார்க் கொடுக்கலாம்.
8 மார்க்.
10க்கு நம்ம வந்து 1 கொடுக்கலாம். அது கூட கிரேஸ் மார்க் தாங்க. ரொம்ப மனசு வந்து எல்லாம் கொடுக்கல, 10க்கு 1 தான்.